ஐயோ, என்னை கொல்ல சதியா? அமைச்சரே, ஏதாவது செய்து காப்பாற்றும் ஐயா.
எனக்கு தெரிந்ததெல்லாம் ஜபம்தான் மன்னா.
எதையாவது செய்யும் ஐயா.
கஷ்டம் கதவை தட்டினால் தான் கடவுளையே தேடுகிறார்கள். ஆண்டவரே, என் நாட்டு அரசன் ரட்சிக்கப்பட வேண்டும். வழியை காட்டும், விசுவாசத்தை ஊட்டும்.
என்ன அமைச்சரே, ஜபம் ஜெயிக்கவில்லையோ? ஒன்றும் நடக்கவில்லையே. எதற்கு இதெல்லாம்? ஆ? ஆ? அது என்னவென்று பாருங்கள்.
யாரோ வராங்க, யாரோ வராங்க.
ஐயோ, பயமா இருக்கு. என்னை கொல்ல வந்து உற்றனோ?
நீ முன்ன போடா. அமைச்சரே, அமைச்சரே, நீ போங்க.
ஏய், யார் பின்னாடி ஒளியறீங்க? போங்கடா அங்க.
நீ போ, நீ போ.
ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
யார் நீ?
புலவன் மன்னா.
புலவனா?
ஆம்,
உம்மை எம் அரசவையில் பார்த்ததில்லையே.
நான் இந்நாட்டு புலவன் அல்ல, விண்ணாட்டு புலவன்.
எனக்கு தெரியாமல் இன்னொரு அரசனா?
ஆம், அண்ட சராசரத்தையும் அடக்கி ஆட்சி செய்யும் ராஜாதி ராஜன், கர்த்தாதி கர்த்தன், பிதாவின் ஒரே புதல்வன் எம்பெருமான் இயேசு கிறிஸ்து அவரே எம் அரசன்.
வேண்டாம், வேண்டாம், போதும், போதும், நிறுத்துங்கள், விட்டு விடுங்கள், வேண்டாம். இயேசுவே.
<laughs> அமைச்சரே, அரசனுக்கு என்ன ஆனது?
ம். நித்திய தேவனின் நாமத்தை கேட்டவுடன் நடுங்கி விட்டார்.
ம் ம் நாமத்தை கேட்டதற்கே நடுக்கம்.
ம்.
நசரேயன் நேரில் வந்தால்.
அடக்கம்.
<laughs>